அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. கோடியில் ஒரு நாள் அப்படின்னு இந்த நாளை வந்து சொல்லலாம். முக்கியமாக நம்மளுடைய பண கஷ்டமெல்லாம் தீரணும், நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை எல்லாருமே வந்து செய்யுங்க. குறிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த டைமிங்கை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அற்புதமான நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்ட யாரும் வந்து இது வரைக்கும் வெறுங்கையோடு போனதாக சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் முதல் தேதி, ஆடி மாதத்தின் பதினாறாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றது ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் இந்த வெள்ளிக்கிழமையானது ஆடி வெள்ளியாக இருக்குதுங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. ஆடி வெள்ளி அப்படின்னாவே தனி சிறப்பு வாய்ந்தது தான், அது உங்களுக்கே வந்து தெரியும். இதனால் மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஆகஸ்ட் மாதத்தின் முதல் தேதி இருக்குது. ஆங்கில மாதமாகட்டும் தமிழ் மாதமாகட்டும் அதனுடைய முதல் தேதி எப்போதுமே ஸ்பெஷல் தான். அந்த முதல் தேதியில் நாம் சில நல்ல விஷயங்கள் செய்கிறது, பணவரவுக்கான பரிகாரங்கள் செய்கிறது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மாதம் முழுக்க நமக்கு தொடரும், நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த சிறப்பு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆடி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை அஷ்டமி திதியானது இருக்குது. இந்த வளர்ப்பிறை அஷ்டமி ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளுங்க. இவர் தான் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே செல்வத்தை வாரி வழங்கினவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாகவே அஷ்டமி திதியில் அஷ்டலட்சுமி வழிபாடு செய்கிறது வந்து சிறப்பு. அந்த சிறப்பு வாய்ந்த அஷ்டமி திதியானது இந்த வெள்ளிக்கிழமை நாள்லேயே மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கு உரிய நாள்லேயே வந்திருக்கிறது கூடுதல் விசேஷம். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய, முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய எட்டு எட்டு அப்படிங்கிற எண் சேர்க்கை வந்து இருக்குது. இது இன்ஃபினிட்டி சிம்பிளோட தொடர்புடையது. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆகஸ்ட் மாதம்ங்கிறது எட்டாவது மாதம், இங்கே நமக்கு ஒரு எட்டுங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்தது இது அஷ்டமி திதி, இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி. இப்போ இங்கே நமக்கு மேட்சிங்காக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய எயிட் நைன் செவன்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி சொன்ன மாதிரி இது ஆகஸ்ட் மாதம், இங்கே எட்டாவது மாதங்கனால எட்டுன்னு கிடச்சிரும். அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இந்த வருஷத்தின் கூட்டுத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். ஏழுங்கிறது இந்த ஆடி மாதத்தினுடைய பதினாறாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடச்சிரும். அதே போல் செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற டிவைன் நம்பருக்கான சேர்க்கையும் இருக்குது. ஏற்கனவே ஏழும் எட்டும் எப்படி வருதுன்னு சொல்லியாச்சு. இதில் ஆறுங்கிற எண் பார்த்திங்கன்னா சுக்கரனுக்குரியது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி செவன் எயிட் ஒன் மற்றும் செவன் ஒன் எயிட்டுங்கிற ட்வின் ஃப்ளேம் நம்பருக்கான சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏழுங்கிறது இந்த தமிழ் தேதியில் வந்துடும். அடுத்து ஒன்று அப்படிங்கிற நம்பர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆகஸ்ட் ஒன்று இங்கே வந்துடும். அடுத்தது எட்டு அப்படிங்கிறது இந்த ஆகஸ்ட் மாதத்தை வந்து குறிக்குது. இதையே கொஞ்சம் இன்டர்சேஞ்ச் பண்ணோம்னா நான் சொன்ன இன்னொரு செவன் எயிட் ஒன் அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து நமக்கு கிடச்சிரும். சக்தி வாய்ந்த இந்த நாளில் ஏற்கனவே kulikkum thaneer parikaram குறித்தும் அதுலேயே பார்த்திங்கன்னா நிலைவாசலில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குறித்தும் தனிப்பதிவு போட்டிருக்கிறேன். அடுத்ததாக இந்த நாளில் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் ஒன்று சொல்லியிருந்தேங்க. அது சொல்வதன் மூலமாக ஆகஸ்ட் மாதம் முழுக்க பணவரவுக்கு எந்த ஒரு பஞ்சமும் ஏற்படாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் கற்பூரவள்ளி இலை ரெண்டே ரெண்டு கிடச்சிச்சின்னா ஒரு பரிகாரம் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். ரெண்டு விதமான பரிகாரங்கள் சொல்லியிருப்பேன். ரெண்டையுமே நீங்கள் செஞ்சீங்கனாலும் நல்லது தான், அல்லது ஏதாவது ஒன்று செஞ்சீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்க. ஆனால் பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சக்தி வாய்ந்த நாள். அது கூடவே நான் சக்தி வாய்ந்த ஒரு நேரத்தையும் பற்றி தான் சொல்ல போகிறேன். அதனால கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் இதை தாராளமாக செய்யலாம். சரி, என்ன செய்யணும், தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா பச்சை நிறம் பணவசியத்தை ஈர்க்கும், குபேரருக்கு உரியதும் கூட. அதனால நீங்கள் இது ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு தயிர் வந்து தேவைப்படுது. இந்த தயிர் அப்படிங்கிறது சுக்கிரனின் அம்சமாக பார்க்கப்படுது, மகாலட்சுமிக்கு உரிய பொருளாகவும் பார்க்கப்படுது. வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த ரெண்டு பொருள் தான் நமக்கு தேவை. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரி மதியம் ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி பதினெட்டு நிமிஷம். இந்த பர்டிகுலர் நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்தர்கள் நமக்காகவே கொடுக்கப்பட்ட பணவசிய நேரம். வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பணவசிய நேரம் மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு நிமிஷம். இதை நீங்கள் சரியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. மேலும் இப்போ நான் சொன்ன இந்த நேரத்தில் நமக்கு சுக்கிர ஓரையும் வந்து அடங்கி இருக்குது. வெள்ளிக்கிழமை நாள்னாவே சுக்கிர ஓரை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இதில் நமக்கு ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த பணவசிய நேரம் வந்து தொடங்குது. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சுக்கிர ஓரையும் சேர்ந்து மொத்தம் நமக்கு பதினெட்டு நிமிஷம் இங்கே வந்து கிடைக்குது. அதாவது ஒன்று நாற்பத்தி ரெண்டுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் பதினெட்டு நிமிஷம் பார்த்திங்கன்னா இந்த பணவசிய நேரத்துக்குள்ளாரையும் அடங்குது. அதே போல் வந்து சுக்கிர ஓரையும் வந்து அடங்குது. அதனால் இந்த ஒன்று நாற்பத்தி ரெண்டுலேருந்து ரெண்டு பதினெட்டுக்குள்ளார நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. ஒன்றும் இல்லை, இந்த முப்பத்தாறு நிமிஷத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் வந்துட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கணும். யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
அதுக்காக நீங்கள் நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி கண்களையும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா நீங்கள் இப்படி தேய்க்கிறதுனால உங்களுடைய பாம் சக்கரா வந்து நல்லா ஆக்டிவேட் ஆயிரும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நீங்கள் ஒரு சொட்டு தயிர் வந்து தடவிக்கோங்க. தடவி நல்லா இந்த இடத்த வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த இடத்துல கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போடுங்க, ஒரு எனர்ஜி சர்க்கிள். இதை போட்டுட்டு இது வட்டத்துக்குள்ளர இந்த சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த ஃபெகு சிம்பல் வந்து போடுங்க. இன்றைக்கி இந்த சிம்பலை யூஸ் பண்ணுறதே நமக்கு பாதி பலன் வந்து கிடச்சிரும். ஏன்னா இதுக்கு அவ்வளோ சக்தி வந்து உண்டு. மீதியே இந்த பரிகாரம் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துரும். அதனால் அவசியம் இந்த ஃபெகு சிம்பலை வந்து இந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ளே போடுங்க. இதுக்கு கீழேயே சின்ன சைஸில் இன்ஃபினிட்டி சிம்பல், முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பலை போடுங்க. ஏன்னா இன்றைக்கி எட்டு எட்டு சேர்க்கை வந்து இருக்குது. அதனால் அவசியம் இந்த சிம்பலை நம்ம பயன்படுத்துறது நல்லது. இப்போ இந்த ரெண்டு சிம்பலையும் இந்த வட்டத்துக்குள்ளாரையே வர மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் இங்கே தயிர் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க. மேலே வந்து இந்த வட்டம் போட்டு இந்த சிம்பலையும் இந்த இன்ஃபினிட்டியும் வந்துட்டு நீங்கள் போட்டிருக்கிறீங்க. இப்போ கண்களை மூடி மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். I am a powerful money magnet. நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். I have lots of money. என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கிறது. I received lots of money. எனக்கும் தேவைக்கு அதிகமாகவே பணம் கிடைக்கிறது. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் சொல்லுங்கள். இதை தவிர உங்களுக்கு என்னென்னவெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் வந்து சொல்லுங்கள். அப்படியே கண்களை மூடி உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்குது, உங்கள் பர்ஸில் நல்லா கட்டுக்கட்டாக பணம் சேர்ந்துருக்கு, பீரோவில் கபோர்ட்லலாம் பணம் இருக்குது, பேங்க்கில் உங்கள் பேரில் நிறைய பணம் டெபாசிட் ஆகிருக்கு, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த தயிர் தேய்க்கவும் இந்த சிம்பலை வரையறதுக்கும் உங்களுக்கு முழுசாக ஒரு நிமிஷம் கூட ஆகாது. மொத்தம் நமக்கு முப்பத்தி ஆறு நிமிஷம் வந்து இருக்குது. அதனால் எளிதாகவே இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடலாம். கூடவே இந்த கற்பனை பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுமா? அவ்வளவே தான் பரிகாரம். இப்போது உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நடுவில் இந்த சிம்பல் அழிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா திரும்பவும் நீங்கள் ஒரு முறை வரைஞ்சிக்கோங்க. ஆனால் திரும்பவும் நீங்கள் தயிர் அப்ளை பண்ணணுன்ட்டெல்லாம் அவசியம் கிடையாது. ஜஸ்ட் அந்த சிம்பலை மட்டும் நீங்கள் வரைஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இது எவ்வளோ முறை பார்க்க முடியுமோ அவ்வளோ முறை பார்த்துட்டு உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை மட்டும் பண்ணுங்கள். நிச்சயமாக அந்த மாதம் முழுக்க உங்களுக்கு பணவரவு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.